ஆவட்டி அருகே வீட்டில் மெஷின் வைத்து கள்ள நோட்டு அச்சடித்த விசிக மாவட்ட பொருளாளர் அதர் நத்தம் செல்வம் தப்பி ஓட்டம், போலீசார் வலைவீச்சு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த அதர்நத்தம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட பொருளாளர் செல்வம், வயது முப்பத்தி ஒன்பது, அவரது விவசாய விளைநிலத்தில் ஒரு கும்பல் செட் அமைத்து கள்ளநோட்டு அடிக்கும் பணி பணியில் ஈடுபட்டு வருவதாக ராமநத்தம் காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் இன்று காலை திடீரென சோதனை செய்தனர். அப்போது எண்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பில் ஐநூறு ரூபாய் கள்ளநோட்டும், வாக்கி டாக்கி நான்கு, laptop, airgun, pistol airgun, counting machine, printing machine, paper bundle, police uniform, R B I முத்திரை உள்ளிட்ட பொருட்களை ராமநத்தம் போலீசார் கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. மேலும் இச்சம்பவம் குறித்து போலீசார் தீவிர தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தப்பி ஓடிய செல்வம் மற்றும் கும்பலை தேடி வருவதாக ராமநத்தம் போலீசார் தெரிவித்தனர்.
வந்துட்டு இங்கே தான் இருக்கிறோம். தெரியல, இன்னும் ஒன்றும் தொல்லை எல்லாமே தான் இருக்குது. வெயிட்டிங்கில் தான் பேசினுக்கிறேன்.
சரி, ஸ்டேஷன் போயிடலாமா?
ஃபோனு இது வீடியோ எடுக்கிறீங்களா?
எல்லாம் எடுத்துட்டேன்.
ஆ ஆமாம்.
சரி,
ஆ ஆ அந்த காரு தான் அது. கிரௌண்டில் பார்த்துட்டுங்க.
அப்போ நீங்கள் இது பண்ணால் என்ன நான் சொல்ல ஒரு மேட்ரு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இந்த மாதிரி சொன்னால் நான்
அப்புறம் என்ன பண்ணுறது? நீங்கள் முன்னாடியே வந்துருக்கீங்க, உங்க தகவல் சொல்லலாம் ஒன்று. அது கோவை ஃபுல்லாக முடிஞ்சீங்க, அப்புறம் பொறுமையாக வைக்கலாங்க.
இருங்க. நான் எங்க ஊர்ல
பிரிண்டிங் செக் பண்ணுவாங்கல்ல, நல்லா உங்க கெட்டதா.
ஆ ஆ
என்னடா பில்டிங் இருக்கிறோம். வாடா வாடா.
ஆ.
திட்டக்குடி உட்கோட்டத்துக்கு உட்பட்ட ராமநத்தம் காவல் நிலையத்துக்கு கடந்த ஒரு மந்த்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அடிதடி வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்யும் பொருட்டு நேற்றைக்கு வந்து ஆய்வாளர் அருள் அருள் வடிவழகன் மற்றும் உதவி ஆய்வாளர் ரவிச்சந்திரனுக்கு ஒரு இடத்தில் வந்து சில அந்த அடிதடி வழக்கு குற்றவாளிகள் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் அவர்களை அந்த அதர்நத்தம் என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ரோட்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கக்கூடிய இடத்துல சோதனையிட சென்றிருக்கிறார்கள். காவல்துறை வந்த உடனே அந்த வீட்டில் தங்கியிருந்தவர்கள் எல்லாரும் ஓடிவிட்டார்கள். பட் இரண்டு பேர் மட்டும் இப்போ பிடித்திருக்கிறோம். அந்த வீட்டை சோதனையிட்ட பொழுது அதில் வந்து சில அந்த கலர் ஜெராக்ஸ் மிஷின் ஒரு ரெண்டு, வாக்கி டாக்கிகள் ஒரு ஐந்து, லேப்டாப் ஒன்று, ஏர் கன் ரெண்டு, தென் இந்த கவுண்டிங் அதாவது ரூபாய் நோட்டுகளை கவுண்ட் செய்யக்கூடிய அந்த மிஷின் ஒன்று, தென் இது மாதிரி ஃபேக் கரன்சி அதாவது ஐநூறு ரூபாய் நோட்டு ஜெராக்ஸ் எடுத்தது ஒரு நூற்றி எழுபது இது இருந்தது. அதுபோல் வந்து காவல்துறை போலீஸ் யூனிஃபார்ம் ஒரு செட்டு இருந்தது. ஸோ இது வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து செல்வம் என்பவரோட அந்த அதர்நத்தத்தை சார்ந்த செல்வம் என்பவருடைய ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு தெரிய வருகிறது. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ ரெண்டு பேரை நம்ம பிடித்திருக்கிறோம். நவீன் அண்டு
Naveen Raja, Karthik.
ஆ Naveen Raja and Karthik இருவரை வந்து கைது செய்திருக்கிறோம். இப்போ வந்து இந்த விசாரணை செய்துட்டு இருக்கோம். இதில் வந்து அந்த செல்வம் என்பவர் தான் அந்த முக்கிய குற்றவாளி. அவர் மட்டும் இங்கே மட்டும் இல்லை, அங்கே சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி கம்பெனின்னு ஒன்று நடத்திட்டு இருக்காரு. அவர் என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காரு, இல்லை யார் யாரை ஏமாற்றிருக்காரு அப்படின்ற விவரங்கள் வந்து இனி அவரை பிடிக்கிறதுக்கோசரம் நம்ம தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அவரை பிடித்து விசாரணை செய்யப்போம் தான் இதோட பின்னணியில் என்னென்ன இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிய வரும்.
சார், இப்போ அவர் செல்வத்தை கைது பண்ணுறது தனிப்படை எதாவது அமைச்சிருக்கீங்களா சார்?
ஆமாம், தனிப்படைகள் வந்து மூணு படைகள் அமைச்சிருக்கு. இப்போ தனிப்படைகள் தேடிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக வெகு விரைவில் வந்து கைது செய்வோம்.
சார், மேலும் ஏதாவது வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க ஏதாவது தொடர்பு இருக்கா? அது மாதிரி ஏதாவது தகவல் இருக்கா?
இல்லை, அதுதான் இதில் நம்ம நவீன்ராஜ் அண்ட் கார்த்தி ரெண்டு பேரும் தான் நம்ம பிடித்திருக்கிறோம். மெயின் மெயின் குற்றவாளி வந்து அந்த செல்வம். செல்வத்தை பிடித்தா தான் மற்ற விவரங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். வெளி மாநிலத்தில் யாருக்கு தொடர்பு இருக்கா, என்ன மாதிரி இவங்க ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க அப்படின்றத மெயினான ஆளை பிடித்தா தான் தெரியும்.
சார், எத்தனை செக்ஷனில் வழக்கு ப- பதிவு பண்ணிட்டீங்க சார்?
செக்ஷன்ஸ் வந்து
Seventy eight, eighty.
ஏழு ஏழு வள ஏழு பிரிவுகளில் இப்போதைக்கு நம்ம இல்லை, அது நம்ம சொல்கிறோம், நான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
என்னென்ன பேர் சொல்ல முடியுமா சார்?